பிரான்சின் பல வகையான பிரெஞ்சு வதிவிட அட்டைகளுக்கு விண்ணப்பிப்போர் விரைவில் பிரெஞ்சு மொழி தேர்வில் தேர்ச்சி பெறுவதன் மூலம் தங்கள் மொழி திறனை நிரூபிக்க வேண்டும் என்பதனால் பலர் அதற்கு தயாராகி வருகின்றனர். இந்த விதிகள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி அமுலுக்கு வரும். தேர்வுகளுக்கு உட்பட்ட விண்ணப்பதாரர்கள் பல ஆண்டு வதிவிட அட்டைகளுக்கு விண்ணப்பிக்கும் போது மொழிகளுக்கான பொதுவான ஐரோப்பிய கட்டமைப்பு அளவில் A2 நிலை பிரெஞ்சு மொழி தேர்ச்சியை நிரூபிக்க வேண்டும். இவை பல ஊழியர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கு பொருந்தும் மற்றும் 10 ஆண்டு குடியுரிமை அட்டை B1 நிலை தரம் அவசியம். பல்வேறு நிலைகளை விளக்கி தேர்வு கேள்விகளுக்கான எடுத்துக்காட்டுகளை வழங்குவதோடு சில வதிவிட அட்டைகளுக்கான மொழி தேவைகள் குறித்து 8 முக்கிய கேள்விகளுக்கும் பதில்களை வழங்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்துடன் பிரெஞ்சு அறிவு தேர்வு அல்லது பிரெஞ்சு மொழியில் படிப்பு டிப்ளோமா போன்ற அங்கீகரிக்கப்பட்ட மொழி தேர்விலிருந்து ஒரு சான்றிதழை வழங்க வேண்டும். அவை அனைத்தும் பிரான்சில் மாணவர்களுக்கு சேவை செய்யும் அதிகாரப்பூர்வ அரசாங்க தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மொழித்திறன் தேர்வு பிரெஞ்சு மொழியை தாய்மொழியாக கொண்டிராத 16 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாசிப்பு, எழுதுதல், கேட்டல் மற்றும் பேசும் திறன்களை சோதிப்பதன் மூலம் மொழிகளுக்கான பொதுவான ஐரோப்பிய கட்டமைப்பு அளவுகோலில் ஒரு நிலையை வழங்குகிறது. சான்றிதழ் 2 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். இந்த தேர்வுக்கு தயாராவதற்கு மொழித்திறன் தேர்வு பற்றிய உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மாதிரி தேர்வுகள் மற்றும் கேள்விகளுடன் உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். படித்தல், தொலைக்காட்சி பார்ப்பது, வானொலியை கேட்பது, பதிவுகளை கேட்பது, நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பேசுவதன் மூலம் முடிந்தவரை அடிக்கடி பிரெஞ்சு மொழியில் மூழ்கிவிடுங்கள் என பொதுமக்களிடம் வல்லுநர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.